بسم الله الرحمن الرحيم. عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال: كنا مع النبي صلى الله عليه وسلم ستة نفر، فقال المشركون للنبي صلى الله عليه وسلم: اطرد هؤلاء لا يجترئون علينا. وكنت أنا وابن مسعود ورجل من هذيل وبلال ورجلان لست أسميهما. فوقع في نفس رسول الله صلى الله عليه وسلم ما شاء الله ما شاء الله أن يقع، فحدث في نفسه، فأنزل الله عز وجل: ولا تطرد الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه. சஅது பின் அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகின்றார்கள், மக்காவில் இருக்கும்போது ஒரு தடவை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் நாங்கள் அமர்ந்திருந்தோம். சித்தத்த நபரை ஆறு பேரும் அமர்ந்திருந்தோம். அப்பொழுது ஃபகால முஷ்ரிகூன லின்னபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மக்காவுடைய முஷ்ரிக்கள் நபியிடத்திலே வந்து சொன்னார்கள், உத்ருது ஹாஉலாஇ லா யஜ்தரிகூன அலைனா, இவர்களை எல்லாம் விட்டுவிடு, நமக்கு இவர்கள் எல்லாம் சமமாக ஆக மாட்டார்கள் என்று அவர்கள் கூறினார்கள். இவ்வாறு நீ விட்டுவிட்டால் நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றோம் என்றையும் என்றும் அவர்கள் கூறினார்கள். சஅது பின் அபீ வக்காஸ் சொன்னார்கள், வகுன்து அன வ இப்னு மஸ்ஊத், அந்த ஆறு நபர்களில் நானும் இப்னு மஸ்ஊத் ஆகிய அப்துல்லா இப்னு மஸ்ஊத் அவர்களும், வரஜுல் மின் ஹுதைல், ஹுதைல் என்ற பகுதியைச் சார்ந்த ஒரு மனிதரும், மேலும் பிலாலும், வரஜுலைனி லஸ்து உஸம்மிஹிமா, மேலும் இருவர்களும் அங்கே இருந்தோம். அப்ப ஃபவகா ஃபீ நஃப்ஸி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா ஷா அல்லாஹு அன் யகா, அல்லாஹ்வுடைய தூதருடைய உள்ளத்திலே அல்ஹம்துலில்லாஹ் இப்படி ஒரு நிகழ்வு நடப்பதை அவர்கள் சந்தோஷமாக தன்னுடைய மனதிலே உணர்ந்தார்கள். ஃபஹத்தத ஃபீ நஃப்ஸி, தன்னுடைய மனதிற்குள் அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். இப்ப இவங்களை எல்லாம் விட்டலாம் என்று அல்லாஹ் வசனத்தை இறக்கினான். சூரத்துல நாம் என்ற ஐந்தாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி இரண்டாவது வச- வசனம், وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ. அல்லாஹ்வை மட்டும் நாடி காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை துதிக்கின்றார்களே, அவர்களை ஒருபோதும் நீ விட்டு விடாதே என்ற வசனம் இறங்கியது. இந்த செய்தி முஸ்லீம்ல நாலாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. சஅத் பின் அபி வக்காஸ் அவருடைய அந்த சிறப்புகளை பற்றி வரும்பொழுது, அந்த ஒரு நிகழ்வை எடுத்து சொல்கின்றார்கள். அதாவது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கு முன்பு ஒரு சம்பவம் நடந்தது. அபூஜஹல் போன்ற பெரும் பெரும் ஆளுகள்லாம் வருவாங்க, அது ஒரு சம்பவம். இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. ஆறு சஹாபாக்களுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதில் இப்னு மாஜாவில் வரக்கூடிய ஒரு செய்தியிலே அந்த ஆறுடைய பேரும் வருகின்றது. அதாவது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்களும், சஅத் பின் அபி வக்காஸ் என்ற இந்த சஹாபியும், சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும், அம்மார் இப்னு யாசிர், மிக்தாத் இப்னு அஸ்வத், பிலால் ரலியல்லாஹு, இந்த ஆறு பேரும் உட்கார்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். இவர்கள்லாம் ஒரு பெரிய வசதியானவர்களும், இதிலே மிக முக்கியமாக இந்த நாலு பேர் வந்து அடிமைகள் தான். அதாவது அம்மார் இப்னு யாசிர், மிக்தாத் இப்னு அஸ்வத், பிலால் ரலியல்லாஹு, ஆஹ் இவர்கள்லாம் வந்து அடிமைகள். அப்துல்லா இப்னு மசூத் வந்து ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவர். சஅத் இப்னு அபி வக்காஸ் அவர்களும் ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவர், ஆனால் உயர் குலத்தை சார்ந்தவர். இப்ப இந்த மாதிரி இந்த சபையில இருக்கும் பொழுது சில முஷ்ரிக்குகள் அங்கிருந்து வந்திருக்கின்றார்கள். முகமதே, இவர்களை எல்லாம் விட்டு நமக்கு ஈக்குவலாக இருக்க மாட்டார்கள், நம்மெல்லாம் குரேஷி குலம், நம்மெல்லாம் உயர்ந்த குலம், எனவே இவர்களை உனக்கு பக்கத்தில் வைக்க வேண்டாம், அப்படி வைக்கவில்லை என்றால் நாங்கள் எல்லாம் அந்த இஸ்லாத்தை தள்ளிவிடுகின்றோம் என்று அவர்கள் சொன்ன உடனேயே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்தது. சரி, பரவாயில்லை, இஸ்லாத்திற்கு வந்ததுக்கு பின்பு அவங்க என்ன செய்யலாம், மாற்றிக்கொள்ளலாம். இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பின்பு என்ன செய்வோம், அவர்களை மாற்றிக்கொள்வோம் அப்படிங்கிற எண்ணம் அவர் உள்ளத்துல ஏற்படுது. ஆனால் அது தவறு என்பதை அல்லாஹ் என்ன செய்கிறான், சுட்டி காட்டினான். ஏனென்றால் உயர்வு தாழ்வு இதுதான் அடிப்படையாக தகர்த்தெறிய வேண்டிய ஒரு விஷயம். இன்னைக்கு உலகத்துல எத்தனை மதங்கள் வந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் என்ன இருக்குது, உயர்வு தாழ்வு இருந்துட்டே இருக்கு. அது எந்த மதமா இருந்தாலும் இஸ்லாம் ஒன்று மட்டும்தான் இந்த உயர்வு தாழ்வு என்பதை அடியோடு வேரோடு மண் வேரடி மண்ணோடு அதை என்ன செய்தது, சாதிச்சு. அதை சாதித்து காட்டியது உலகத்தில். இந்தியாவிலே ஒரு பெரிய அரசியல் தலைவரிடத்தில் கேட்கப்பட்டது, இஸ்லாம் வந்ததனால் இந்தியாவில் என்ன ஒரு சாதனை செய்தார்கள் முஸ்லிம்கள் அப்படின்னு. ரெண்டு சாதனை செய்தார்கள். ஒன்று, கடவுளை பற்றி உண்டான தெளிவான அறிவு, தெளிவான சிந்தனை அவரிடத்தில் இருக்கின்றது. கண்டதெல்லாம் கடவுள் என்று சொல்ல மாட்டார்கள். இரண்டாவதாக மிகப்பெரிய சாதனை என்னவென்றால், நான் சொன்னவர் யாருன்னா ஜனாதிபதியா இருந்தவர், ஐயர் குடும்பத்தை சார்ந்தவர், டாக்டர் பிரசாத் அப்படிங்கிறவர். அவர் சொன்னார், இந்த இந்தியாவிலே ஒழிக்க முடியாத ஒன்று என்னவென்றால் ஏற்றத்தாழ்வு, ஜாதி ஒழிப்பு.
இந்த இதை இந்த இஸ்லாம் சாதித்து காட்டியிருக்கின்றது இந்தியாவிலே என்று சொன்னார். இது ஒண்ணு பத்தாதா என்று சொன்னார். அப்படி உலகத்துல நீங்க எந்த மதத்தை எடுத்துக்கொண்டாலும் அங்க என்ன இருக்கும்? ஏற்றத்தாழ்வு, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு இருக்கும். இஸ்லாம் ஒன்றுதான். அதை வேறோட ரசூலுல்லாஹ் நினைக்கிறாங்க. எப்படி நினைக்கிறாங்க? சரி, இவங்க எல்லாம் வந்துட்டாங்கன்னா அடுத்து கொஞ்சம் கொஞ்சமா திருத்திக்கலாம் என்று. அதுக்கெல்லாம் இங்க வேலையே இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு ஆமனு துகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, இஸ்லாத்துக்கு நீ வருகை வருகை வருவீர்கள் என்றால் முழுமையாக இஸ்லாத்திற்கு நுழைந்து விடுங்கள். அரை குறையில கால் வச்சுக்க கூடாது. உள்ள வரும் பொழுதே அந்த உயர்வு தாழ்வு பணக்காரன் ஏழை அப்படிங்கிறதெல்லாம் தடுத்து தூர எறிஞ்சிட்டு தான் நீங்க எங்க வரணும்? இஸ்லாத்துக்குள் வரணும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா திருத்திக் கொள்ளலாம். இது இஸ்லாமிய அடிப்படை கிடையாது. நிறைய பேர் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு என்ன செய்றாங்க, மக்களை என்ன செய்யக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா தடுக்கணும். பிதத் விஷயத்தை பத்தி பயங்கரமா பேசினா பெரிய குழப்பம்ல வரும். குழப்பமே வந்தாலும் சரி, எது பிதத்தை சொல்லித்தான் ஆகணும், எது ஷிர்கோ அதை சொல்லித்தான் ஆகணும். ஏன் காரணம், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது ஈமான் கொண்டவர்களே முஸ்லிம்களாக நீங்கள் முழுமையாக நுழைந்து விடுங்கள். ஆமனு ஃபிஸ்ஸில்மி. அதுக்கடுத்து வலா தத்தபி குத்துவாதி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடு நீங்கள் பின்பற்றாதீர்கள் அப்படின்னு. ஆகையினால் ரசூலுல்லாஹுடைய மனதில் கூட அப்படி ஏற்பட்டது. ஆனால் அவங்க என்ன செய்றாங்க, அல்லாஹ் அல்லாஹ் குர்ஆன்ல குர்ஆனுடைய வசனத்தை இறக்கி வலா தத்ருதில்லன்னு யதுஊன ரப்பஹும் பில் அஷியி பில் கதாத்தி வல் அஷியி யுரீதுன வஜ்ஹஹு. காலையும் மாலையும் அல்லாஹ்வை மட்டுமே நினைத்து அல்லாஹ்வுடைய அருளையும் அன்பையும் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் பிரார்த்தனை பண்ணி கொண்டிருக்கிறார்களே, அவர்களை நீ விட்டு விடாதே, இவங்களை என்ன விட்டு விடு அப்படிங்கிற. அது இவங்களுக்கு இஸ்லாம் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே சஅத் இப்னு வக்காஸ் அவர்கள் அந்த சபையில இருந்ததனால் அவருடைய சிறப்பை பற்றி வரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ்.